கணவனும் மனைவியுமா கால விழுந்தவங்களை ஆசீர்வாதம் பண்ணாமே.
ஆசீர்வாதமா? நான் யாரு அவங்கள ஆசீர்வதிக்க? எனக்கு அந்த மதிப்பு கூட வச்சிருக்கானா என்ன?
இல்லன்னா இங்க வந்திருப்பானா?
ஆமா வந்திருக்கான். நான் எதை கூடாதுன்னு சொன்னோ அதையே முடிச்சிட்டு வந்திருக்கேன் பாத்தியான்னு அவன் பெருமையை காட்ட வந்திருக்கான்.
இல்லப்பா இல்ல, மனப்பூர்வமா உங்க ஆசீர்வாதத்தை பெறத்துக்காக தான் வந்திருக்கேன்.
யாரு வந்திருக்க? நாலு பேர் என்ன அலட்சியமா பேசணும், நான் தலை குந்து நிக்கணும்னு உன் இஷ்டப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, உனக்கான ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த ராவபகதூர் குடும்பத்தையே சண்டை சிரிக்க வச்சுட்டேடா.
அப்பா, எங்க திருமணத்தினால் ராவ் பகதூர் குடும்பத்தின் பெருமையே போயிடுச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா எங்களை மன்னிச்சிருங்கப்பா.
உன்னை மன்னிக்கிற தகப்பனுக்கு அடங்காத உன்னை போல தருதலைகளை மன்னிப்போடு விட்டால் அப்புறம் குடும்பம் கட்டுப்பாடு எல்லாமே மண்ணோட மண்ணா போயிடும்.
அப்பா, நான் செய்த குற்றத்திற்கு தண்டனை தான் பரிகாரம்னா கொடுங்கப்பா அந்த தண்டனையை, மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். ஆனா ரகு ரகுன்னு அன்போட கூப்பிடுவீங்களே, அந்த வாயால நீங்க வாழுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா.
சொல்லுங்க. நீங்க ஆசையா வளர்த்த பிள்ளையை விட உங்க அந்தஸ்து பெருசா போச்சா? நீங்க நல்லா வாழணும்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஏம்மா திருப்தியா இருக்கா? திருப்தியா இருக்காங்கிற என்னையும் அவனையும் விரோதிகளாக்கி வேடிக்கை பார்க்கணும்னு எத்தனை நாளா காத்துட்டு இருந்த.
மாமா, இந்த குடும்பத்தை பிரிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு எப்பவுமே இல்லை. உங்க உறவும் ஒற்றுமையும் என்னாலே குலைய வேண்டாம். நானே போறேன்.
சீதா இல்ல, அந்தஸ்துங்கிற அகம்பாவத்தினாலே அன்பு ஆதரவுமா இருக்க வேண்டிய இரு கண்களை இழந்துட்டார் அப்பா.
என்ன சொன்ன?
இருங்க, அவன் சொல்றது உண்மைதானே? ஏதோ வயசுக்கு வந்த பையன் விருப்பப்பட்டவளை கட்டிக்கிட்டான். சரிதான்னு போகாம அவங்கள வீடு விட்டு விரட்டுதா?
இதுக்கெல்லாம் நீதான் காரணம். அம்மாவும் பிள்ளையுமா சேர்ந்து நம்ம குடும்ப கௌரவத்தை குட்டிச்சவராக்கிட்டீங்க.
அப்பா, ஏன் அம்மா மேல கோச்சுக்கிறீங்க? எங்களால உங்க ரெண்டு பேருக்கு சண்டை வேண்டாம். உலகம் இந்த வீட்டுக்குள்ளே இல்லப்பா, அது பறந்து கிடக்குது. எங்க ரெண்டு பேருக்கு மட்டும்
போடா போ.
ஐயோ, அவங்க போறாங்க, கொஞ்சம் கூப்பிடுங்க.
போட்டுவேன்.
அம்மா வருத்தப்படாதீங்க. நானும் படிச்சவன், சீதாவும் படிச்சவன், நாங்க எப்படியாவது பொழைச்சுக்குவோம். ஆனா வயசான காலத்துல அப்பாவுக்கு சேவை செய்ய எனக்கு கொடுத்து வைக்கல. பரவாயில்லம்மா, நாங்க
அத்தை, எங்களை ஆசீர்வதிச்சு அனுப்பு.
அழாதீங்கம்மா, உங்க ஆசீர்வாதமே எங்களை காப்பாத்தும். சீதா, ஏன் வருத்தமா இருக்க? உங்க அம்மா அப்பா ஞாபகம் வந்துருச்சா? இல்ல அவங்க கிட்ட இருந்து பிரிச்சு உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன்னு என் மேல கோவமா?
எனக்கு என்ன தான் கோபம்? என் சொந்த வீட்டுக்கு நான் வாழ வந்திருக்கேன். அதை நினைச்சு பெருமை அடைகிறேன்.
ஆனா
அவன்னா என்ன ஆனா?
நீங்க இல்லாம அப்பா அம்மா எவ்வளவு சங்கடப்படுவாங்க.
அப்பா ஏதோ கோபத்துல நம்மளை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாரே தவிர இப்ப நம்ம ரெண்டு பேரையும் நினைச்சு எவ்வளவு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பார் தெரியுமா? அவ்வளவு இழகுன மனசு அப்பாவுக்கு. ஆனா பிடிச்சா ஒரே பிடி, குரங்கு பிடி.
நீங்க மட்டும் என்ன, அப்பாவுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கீங்க.
என்னையும் குரங்கு பிடிங்கிறிய?
ஆமா, நீங்க பிடிச்ச பிடி விடாம என்னையே கட்டிக்கிட்டீங்கல்ல. இல்லைன்னா உங்க அப்பா இஷ்டப்படி ஒரு பெரிய இடத்து மாப்பிள்ளையா இருப்பீங்க.
அதை மட்டும் சொல்லாது. உன்னை தவிர இந்த உலகத்துல வேற நான் யாரையுமே கல்யாணம் செஞ்சுட்டு இருக்க மாட்டேன். நீ மட்டும் என்னுடைய வாழ்க்கையில குறுக்கில்லைன்னா 4 பேருக்கு முன்னால நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? சீதா, உன்னாலதான் வீடு வாசல் வாழ்க்கைன்னு எனக்கு தெரிஞ்சு.
போதும் போதும், ரொம்ப பெருமைப்படுத்தி பேசாதீங்க. இந்த ஏழைக்காக பெத்தவங்களே பிரிஞ்சு வந்துட்டீங்களே, அப்படி பார்த்தா தியாகம் உங்க பக்கம்தான் இருக்கு.
அது எந்த பக்கத்துல இருந்தாலும் சரி, நீ என் பக்கத்துல இருக்கிற அது போதும் எனக்கு.
அத்தா, இந்த அன்பு மாறாம நீங்க எப்பவும் இப்படியே இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டேன்.
நான் அப்படித்தான் அப்பா மனசு மாதிரி, டே அப்பா ரகு என் மருமகளை கூட்டிட்டு வீட்டுக்கு வாடான்னு சொல்லணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
எனக்கு அந்த யோகம் கூட வருமா?
நிச்சயமா வரும்னா.
அத்தா.
சல்லா சரளா செல்லோ, உண்மையாவே நீ என்ன காதலிக்கிறியா?
அது என்கிட்ட கேட்கணுமா?
உங்ககிட்ட கேட்காம பின்ன உங்க அப்பா கிட்டயா கேட்பேன். நீ என்ன சரளா நீ? நான் மாத்திரம் சரளா சரளான்னு சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். நீ என்னடா ஒன் டைம் ஒரு தடவையாவது மிஸ்டர் ராகு அப்படின்னு கூப்பிட மாட்டேங்கிறிய என்ன?
நான் மாட்டேன்.
கூப்பிடுண்ணா, இல்ல தொட்டா சினிங்க மாதிரி சினிங்கிட்டு கூப்பிடுண்ணா.
கூப்பிடுறேன்.
இதெல்லாம் மைனர் பாயிண்ட். நீ என்னடான்னா ரகு ரகுன்னு அன்போட கூப்பிடுற. ஆனா நான் ரகு இல்லைன்னு வச்சுக்க, உன் காதலை வாபஸ் வாங்கிடுறியா?
போங்கத்தா, கேலி செய்யாதுங்க.
இல்ல சரளா, ஒருவேளை நான் ராவ் பகதூர் பேரன் இல்லாம ஒரு சாதாரண வேலைக்காரனாவோ இல்ல சமயக்காரனாவோ இருந்தா கூட காதலிப்பில்ல?
அத்தா, என்ன சோதனை செய்யாதுங்க. நான் காதலிக்க வேண்டிய உங்களை தான், உங்க அந்தஸ்தல்ல.
சத்தியமா?
சத்தியமா?
சரள் சரள் சரள்.
எங்க அப்பா.
உங்க அப்பாவா?
என்னங்க
பீரோ பீரோ கட்டு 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 படுத்த ஒளிஞ்சுக்கு பயப்பட சமாளிக்கிறேனே.
என்னங்க என்னங்க, ஏன் அப்படி பயப்படுறீங்க? எல்லாம் எங்க அப்பா. என்னங்க, எங்க அப்பாவுக்கு உங்க மேல எவ்வளவு மரியாதை தெரியுமா?
ஐயோ என்ன மரியாதை, என்ன அன்பு!
ஏன் அப்படி?
ஐயோ நல்லா பிரசன்ட் கொடுப்பாரு. நானும் ஜென்மத்துல மறக்க முடியாது. எனக்கு
மோசம், எல்லாம் மோசம், எல்லாம் மோசம்.
என்னப்பா?
அப்பான்னு கூப்பிடாத அறிவு கட்ட கழுத. இந்த பிச்சை முத்த ஒரு வய ஏமாத்துறது கிடையாது. நீ அவனுக்கிட்ட ஏமாந்த.
நீ என் பொண்ணா?
அப்பா, நான் ஒண்ணும் ஏமாறல.
ஆமா, அப்படி சொல்லிக்கிட்டே வீட்டுக்குள்ள இரு. இந்த பாவி பையன் ரகு சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தனி குடுத்தன வேறையில நடத்துறான்.
யாரு? மிஸ்டர் ரகுவா?
மண்ணாங்கட்டி ரகு.
அப்பா, போட்டு எழுத எழுத உங்க மூளையே கெட்டு போச்சு. ரகுக்காவது கல்யாணம் ஆகுது. அவர் உங்க சம்மதத்துக்காக எதிர்பார்க்கிறாரு.
ஓஹோ, ரெண்டாவது கல்யாணத்துக்கும் பிளான் போடுறானா? உன்னை ஏமாத்தலாம், என்னையும் அரசாங்கத்தையும் ஏமாத்த முடியாது.
அப்பா, நீங்க தான் என்ன ஏமாத்துறீங்க. இப்படி எல்லாம் பேசி இந்த கல்யாணத்தை தடுக்கலாம்னு பாக்குறீங்க.
உனக்கு எவ்வளவு திமிரு!
அது எவ்வளவு நான் இன்னும் கணக்கு பார்க்கல மாமா.
டேய், மரியாதையா வெளியே போயிடு, இல்லாட்டி மோசடி கேஸ் எடுப்பேன்.
அவ்வளவு தூரம் உங்களுக்கு வக்கீல் செலவு வைக்க மாட்டேன் மாமா. இந்த உள்நாட்டு கலகம் ஊர் அறிய வேண்டாம் மாமா. என்னை அடியுங்கள், உதையுங்கள், குத்துங்கள், கொன்று விடுங்கள். ஆனால் உங்கள் திருவாயால் ஒரே ஒரு முறை மாப்பிளே அப்படின்னு கூப்பிடுங்க மாமா. சரளா, என்ன பேசாம நிக்கிற?
அத்தா, என்னையே ஏமாத்திட்டீங்களே.
சரளா, ஏமாத்தினாதான் லவ்ல எஃபெக்ட், இல்லையே அவ்வளவும் வேஸ்ட்.
அங்க என்னடா பேசுற, போடா வெளியில.
அப்பா, இவர் சமையல்காரரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் என் மனதுல கணவரா பாவிச்சுட்டேன். சம்மதம்னு சொல்லுங்கப்பா.
என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அதுக்கு சரி சொல்ல மாட்டேன்.
அப்ப போய் சேர்ற தேதியாவது கரெக்டா சொல்லி போடுங்க.
ஏன் சுண்டக்கா பயல கிண்டலா பண்ற, போடாங்க.
அமைதி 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 அமைதி. எங்களுக்குள் சம்மதம் இருக்கும் போது எதிரியாக நின்று தடுக்க நீர் யார்? கெஞ்சுகிறோம், கேட்க மாட்டீரா? உங்களுக்கு என்ன அவ்வளவு பிடிவாதமா? உங்களை நான் சரணாகதி அடைய செய்யவில்லை என்றால் என் பெயர் காக்கி கூவல்.
சீதா.
ரகு, ரகு, என்னப்பா பண்ணிட்டு இருக்க? படிச்சுட்டு இருக்கியா? மணி என்ன? 2 மணி. இப்படியே கண்ணு வச்சுட்டு இருந்தா உடம்பு என்னப்பா ஆகும்? ஓ, படுத்து படுத்து.
ஏங்க, என்னங்க இந்தங்க, என்ன புலம்பிட்டு இருக்கீங்க?
புலம்பிட்டு இருந்தேனா? என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
ரகு பத்தி என்னமோ சொல்லிருந்தீங்க. அவன் இந்த வீட்டை விட்டு தான் போயிட்டான். ஆனா உங்க மனசை விட்டு போகல. இப்போதாவது நான் சொல்றதை கேளுங்க. தீபாவளிக்கு அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க.
ஏன், அவனுக்கு என்னவா? மாமனார் விட்டு போவான், அவரும் நல்லா செய்வார். அவனுக்கு என்னடி எங்க தீபாவளி?
என்னங்க இது? அவங்க நிலைமை தான் நமக்கு நல்லா தெரியுமே.
இதுக்குதான் அன்னைக்கே சொன்னேன், என் பேச்ச கேட்டானா? சுயமா சம்பாரிச்சு வாழ முடியும் தானே வீட்டை விட்டு போனா
அப்படி சொல்லாதீங்க. வேலை வெட்டி இல்லாம ரொம்ப சிரமப்படுறானா
அப்படின்னு உங்ககிட்ட வந்து சொன்னானாக்கும்.
அவன் எப்படிங்க சொல்லுவா? உங்க பிள்ளைதானே அவன். உங்களுக்கு இருக்கிற வைராக்கியம் அவனுக்கு இருக்காதா? பட்டினி கிடப்பானே தவிர யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிக்க மாட்டான்.
படட்டும், கஷ்டப்படட்டும், அப்பதான் என் அருமை அவனுக்கு தெரியும்.
என் பெத்த மனசு கேட்கலைங்க.
இந்த நல்ல நாள்லையாவது பிள்ளையும் மருமகளும் இங்கே வந்து சந்தோஷமா இருக்கட்டும்.
பிள்ளையாவது மருமகளாவது. இதை பாரு காமாட்சி, அன்னைக்கு என்ன சொன்னனோ இன்னைக்கு அதை தான் சொல்றேன். அவன் எப்ப என் பேச்சை கேட்கலையோ அப்பவே இந்த வீட்டுக்கு வர அவனுக்கு யோக்கியதை இல்லை. அவ்வளவுதான். சும்மா என்ன தொந்தரவுப்படுத்தாது.
என்னங்க, தீபாவளிக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. மருமகனையும் பொண்ணையும் கூப்பிட வேண்டாமா? அதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யுங்க.
நம்ம நிலைமை அவருக்கு நல்லா தெரியும். அப்படி ஒன்னும் தப்பா நினைச்சுக்க மாட்டார். பாவம், அப்பா அம்மா பேச்சு கேட்டிருந்தா ஒரு பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் செய்துகிட்டு சுகமா இருந்திருப்பாரு. இந்த தீபாவளி பண்டிகைக்கு வைர மோதிரமும் ஜரிகை வேஷ்டியும் மாமனார்கிட்ட இருந்து கிடைச்சிருக்கும். ஆனா நம்ம பொண்ணை கல்யாணம் செய்துகிட்டு அவர் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஆளாயிட்டார். அதை நினைச்சா தான் எனக்கு சங்கடமா இருக்கு பார்வதி.
அத்தா,
என்ன சீதா?
இன்னைக்கு தீபாவளி, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஓ, இதை தவிர இன்னைக்கு இந்த உலகத்துல எனக்கு ஆஸ்தி பாஸ்தி வேற எதுவுமே கிடையாது. தீபாவளி அன்னைக்கு மனைவிக்கு ஒரு புடவை கூட வாங்கி கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கிறேன்.
அத்தா, இப்போ எனக்கு என்ன குறை? உங்க இதயத்துல இடம் கொடுத்து மனைவியா ஏற்று மங்கள வாழ்வு கொடுத்தீங்க. இது போதாதா? இதை விட ஒரு பெண்ணுக்கு வேற என்ன வேணும்? புத்தாடைகள் அணிஞ்சாதான் பண்டிகையா? குடும்ப வாழ்க்கையிலே சண்டை சச்சரவு இல்லாம ஐக்கியமா வாழ்ந்தா அதுதான் சிறந்த பண்டிகை. அப்படி பார்த்தா நமக்கு தினசரியும் பண்டிகை தானே. அத்தா, அத்தா, ஏன் இப்படி கண்ணீர் வடிக்கிறீங்க? உங்களுக்கு இல்லாத சொத்து சுகம் எனக்கு எதுக்கு? இத பாருங்க, இப்போ இல்லைன்னா அடுத்த வருஷம் கொண்டாடிட்டு போறோம்.
வயிற்றுக்கு இல்லாத ஏழை கூட இந்த பண்டிகையை கொண்டாடுறான். இந்த பெரிய வீட்டு பிள்ளைகளால் தன் மனைவியை மஞ்சள் குங்குமம் புதுப்புடவையோட இந்த பண்டிகை நாள்ல கூட பார்க்க முடியல. எனக்கு ஒரு குடும்பம், நான் ஒரு கிரகஸ்தன்.
அத்தா, அத்தா, நீங்களே இப்படி வருத்தப்பட்டா எனக்கு ஆறுதல் சொல்ல யார் இருக்கா? இனிமே நீங்க கண் கலங்கவே கூடாது. ஆடிப்பாடி இருக்க இதுதான் சரியான நாள்னு குறிப்பிட்டு யாருமே சொன்னதில்லை. நாம் நினைச்சா எல்லாமே நல்ல நாளுதான். அத்தா, இப்போ சொல்லுங்க, திருநாள் எதுன்னு?
மாலை சூடும் மணநாள் இளமங்கையின் வாழ்விருநாள், சுகம் மேவிடும் காதலின் எல்லை வேறொரு திருநாள் இனி இல்லை. மாலை சூடும் மணநாள் இளமங்கையின் வாழ்வில் திருநாள். சுகம் மேவிடும் காதலின் எல்லை வேறொரு திருநாள் இனி இல்லை. மாலை சூடும் மணநாள். காதல் கார்த்திகை திருநாள், மனம் கலந்தால் மார்கழி திருநாள். காதல் கார்த்திகை திருநாள், மனம் கலந்தால் மார்கழி திருநாள். சேர்வது பங்குனி திருநாள், நாம் சிரிக்கும் நாளே திருநாள். மாலை சூடும் மணநாள், இளமங்கையின் வாழ்வில் திருநாள். சுகமே விடும் காதலின் எல்லை வேறொரு திருநாள் இனி இல்லை. மாலை சூடும் மணநாள். மங்கள குங்குமம் போதும், சிறு மலரும் மணமும் போதும். மங்கள குங்குமம் போதும், சிறு மலரும் மணமும் போதும். பொங்கிடும் புன்னகை போதும், மனம் புது மணத்திருநாள் காணும். மாலை சூடும் மணநாள், இளமங்கையின் வாழ்வில் திருநாள். சுகமே விடும் காதலின் எல்லை வேறொரு திருநாள் இனி இல்லை. மாலை சூடும் மணநாள். மாலை சூடும் மணநாள், இளமங்கையின் வாழ்வில் திருநாள்.